ரொம்பவே பிரம்மாண்டமாக நடந்த திருமணம் மிகப்பெரிய விவாகரத்தில் முடிஞ்சது ஏன் அப்படின்னு vj ramya இப்போ ஒரு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. பிரம்மாண்டமாக நடந்த திருமணம் கடைசியில் இந்த அளவில் போய் முடியும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. பிரபல தொகுப்பாளினியான மிகவும் சின்ன திரையில் வலம் வருபவங்க தான் ரம்யா சுப்பிரமணியன். தற்போது நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கி வந்தாலும் வெள்ளித்திரையில் உச்ச படங்களில் வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திரங்கள் கூட முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்கிறாங்க. அவ்வப்போது விருது விழாக்கள், பட விழாக்கள் எல்லாத்துலேயுமே தொகுத்து வழங்கி வராங்க. அதோட ரம்யா ஃபிட்னஸ் மீது அதிக ஆர்வம் கொண்டவங்கன்றதுனால ஆன்லைன் வழியாக பயிற்சிகளை பயனர்களுக்கு கொடுத்து வராங்க. இதற்கிடையில் ரம்யா 2014ஆம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் இந்த வாழ்க்கை நீண்ட நாட்களுக்கு நிலைக்கல. தம்பதிகளுக்குள்ளே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமாக விவாகரத்து செஞ்சுக்கிட்டாங்க. பின்னர் vj ramya பிரபல கிரிக்கெட் வீரர் தினேஷ் கார்த்திக்கை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டதாக புகைப்படம் ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாச்சு. இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கக்கூடிய ரம்யா கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி அவங்க ஒரு பேட்டியை கொடுத்துருக்குறாங்க. அது வைரலாகி வருது. பிரம்மாண்டமாக நடந்த என்னுடைய திருமண வாழ்க்கை முடிவுக்கு வருகிறதுனா அது சாதாரணம் இல்லை. அவர்களின் வாழ்க்கையில் முடிவுக்கு உரிமை அவரவர்களுக்கு இருக்குது. அதே போன்று தன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும், உதாரணமாக ஒருவர் வேலை பிடிக்கவில்லை என்றால் அந்த வேலையை விட்டுட்டு வீட்டில் இருந்தால் வீட்டில் உள்ளவர்கள் கேள்வி கேட்டே இருப்பாங்க. ஆகையால் கேள்வி கேட்பது இயற்கை அப்படின்றது தான் தெரியுது. ஏன்னா அவங்களுக்கு பிடிக்கலை, கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி வந்துட்டுருக்காங்க. அவங்கவுங்க முடிவுகளுக்கு சுதந்திரம் இருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்குது. தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு பல படங்கள் நடித்து பிரபலமானவங்க நடிகை சங்கீதா. பின்னணி பாடகர் கிருஷை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. தன்னை விட கணவருக்கு சிறிய வயது அப்படின்னு செய்திகள் வெளியான நிலையில் என்னை விட கிருஷ் தான் வயதில் மூத்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் சங்கீதாவை சுற்றி பல புதிய சர்ச்சை ஒன்று வெளியாகியிருக்கு. அதாவது சங்கீதாவுக்கும் கணவர் கிருஷிக்கும் சில மாதங்களாகவே மனஸ்தாபம் இருப்பதாகவும் அது குடும்பத்திற்குள் இருந்து எழுந்திருக்கலாம், அவர் தனது கணவர் கிருஷை பிரிய போவதாக பேச்சுகள் எழுந்திருக்கு. தனது சமூக வலைதளத்தில், அதாவது இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் பெயரை சங்கீதா கிருஷ் என்பதை சங்கீதா ஆக்ட் அப்படின்னு மாற்றிருக்காங்க. அவர் இப்படி மாற்றியதுனால தான் இருவருக்கும் விவாகரத்துன்ற பேச்சு எழ ஆரம்பிச்சது. அதே போல் கணவரிடம் இருக்கும் புகைப்படங்கள் எதையுமே அவங்க நீக்கலை அப்படின்றதுனால இந்த தகவல் எந்த அளவிற்கு உண்மை அப்படின்றதும் தெரியல. ஆனால் சங்கீதா அவர்கள் வந்து கணவரை பிரிய போவதில்லை அப்படின்னு கோபமாக பேசியிருக்கிறதாக கூட செய்திகள் வெளியாகி இருக்குது. என்ன நடந்தது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.